மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
நோ நோ.
உங்களுடைய கருத்து?
ஆன்மீக பயணத்துக்கு
இருங்க இருங்க இருங்க.
ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க, எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
நோ நோ.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணா, நோ கமெண்ட்ஸ்.
இசையா கவிதை.
வேட்டையன் பட ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, எப்படி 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 வந்திருக்கு?
நல்லா நல்லா இருக்கு, thank you.
Sir, ஆன்மீக பயணத்துக்கு
இருங்க இருங்க இருங்க.
ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க, எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில் இருந்துகிட்டு இருக்குது.
நோ நோ.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணா, நோ கமெண்ட்ஸ்.
இசையா கவிதை.
வேட்டையன் பட ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு, எப்படி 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 வந்திருக்கு?
நல்லா நல்லா இருக்கு, thank you.
Super star Rajinikanth செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம். இது குறித்த கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் எம் செய்தியாளர் லிபிகா. வணக்கம் லிபிகா, இது பற்றி கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
வணக்கம் சூர்யா. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் இமயமலை செல்வதற்காக சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவருடைய இல்லத்திலிருந்து தற்போது விமான நிலையம் புறப்பட்ட காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டுமே வந்துட்டு இமயமலை ஆன்மீக சுற்றுலாவாக இமயமலை செல்வது ரஜினிகாந்த் அவர்களுடைய வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கொரோனா காலம் என்பதன் காரணமாக இமயமலை பயணத்தை அப்படியே தவிர்த்திருந்திருந்த நிலையில் இன்று மீண்டும் தற்போது ஆன்மீக பயணமாக இமயமலை செல்வதற்காக தற்போது அவருடைய இல்லத்தில் இருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நடிகர் ரஜினிகாந்த் கடந்த சில தினங்களாக அபுதாபியில் முகாமிட்டிருந்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்பில் அவருக்கு கோல்டன் விசாவா வழங்கப்பட்ட நிலையில் அதை பெற்றுக்கொண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இதற்கு காரணமானவர்களுக்கு நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து அபுதாபியிலிருந்து புதிதாக கட்டப்பட்டுள்ள பாப்ஸ் இந்து மந்திருக்கும் சென்று சாமி தரிசனம் செய்திருந்தார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு. தொடர்ச்சியாக நேற்று அபுதாபியிலிருந்து சென்னை நேற்று மாலை திரும்பிய நிலையில் தற்போது இன்று இமயமலை செல்வதாக தகவல் வந்த நிலையில் தொடர்ச்சியாக தற்போது இமயமலை செல்வதற்காக சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவருடைய இல்லத்தில் இருந்து தற்போது புறப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.
டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தின் ஷூட்டிங்கை வந்து நிறைவு செய்துள்ளார். தொடர்ச்சியாக ரஜினிகாந்த் அடுத்ததாக வரும் ஜூன் மாதத்தில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாக உள்ள கூலி படத்தின் ஷூட்டிங் ஆனது நடைபெற இருக்கின்றது. இதற்கு முன்னதாக தற்போது ஆன்மீக சுற்றுலா பயணமாக இமயமலை செல்வதற்காக தற்போது புறப்பட்டிருக்கிறார். இன்று முதல் ஒரு வார காலத்திற்கு இமயமலை சென்று மீண்டும் ஜூன் 4 அதிகாலை வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு வார காலம் வரை இமயமலையில் தங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சூர்யா.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி லிபிகா.